வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே இன்றைய பதிவானது வரவிருக்கும் விஸ்வாவசு தமிழ் வருஷம் சித்திரை மாதம் 1ஆம் நாள் தமிழ் வருடப் பிறப்பு அன்றைய தினத்தில் நாம் அனைவரும் எதையெல்லாம் செய்ய வேண்டும் என்பதை பற்றிய முழு விளக்கம்தான் இன்றைய வீடியோ பதிவு. ஆகவே அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் முழுவதும் பார்த்து பயன் அடையுமாறு உங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம். விஸ்வாவசு தமிழ் வருஷம் தமிழ் வருடப் பிறப்பு தமிழ் புத்தாண்டு நாம் அனைவரும் முக்கியமாக செய்ய வேண்டிய விஷயங்கள் பற்றிய முழு விளக்கம். இந்த பிரபஞ்சம் முழுவதும் பூலோகம் முழுவதும் மனித பிறவிகளாக பிறந்த அடியனுடைய அனைத்து அன்பு இதயங்களுக்கும் இனிய தமிழ் வருட பிறப்பு தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இன்றைய பதிவானது வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள உண்மையான விஷயம். நமக்கெல்லாம் சொல்லியிருக்கு மனித பிறவிகளுக்காக. அது என்னவென்றால், விஸ்வாவசு தமிழ் வருஷம் சித்திரை மாதம் 1/1/5126ம் நாள் 14/4/2025 திங்கட்கிழமையன்று தமிழ் வருடப்பிறப்பு தமிழ் புத்தாண்டு தினத்தன்று நாம் அனைவரும் எந்த விஷயங்களை செய்ய வேண்டும் என்றால், தமிழ் வருட புத்தாண்டு, அதாவது தமிழ் வருட பிறப்பு தமிழ் புத்தாண்டு தினத்தன்று நாம் அனைவருமே அதிகாலையில் எழுந்து ஸ்நானம் செய்து குளித்துவிட்டு அதிகாலை 4 மணிக்குள்ளாக நமது அருகாமையில் உள்ள ஆலயங்கள் கோவில்களுக்கு செல்ல வேண்டும். கோவில்களுக்கு புறப்படுவதற்கு முன்பாக முதலில் நமது கிரகத்தில் இல்லத்தில் உள்ள பூஜை அறையில் இருக்கும் சுவாமிக்கு பூஜை செய்துவிட்டு அதன் பிறகுதான் கோவில்களுக்கு புறப்பட வேண்டும். முதலில் நமது கிரகத்தில் இல்லத்தில் இருக்கும் சுவாமியினுடைய ஆசீர்வாதம் தான் நாம் அனைவருக்கும் மிகவும் முக்கியம். நமது கிரகத்தில் இல்லத்தில் நம்ம வீட்டில் இருக்கிற சுவாமிக்கு பூஜை பண்ணாமல் கோவில்களுக்கு சென்று சுவாமியை நாம் தரிசனம் செய்வதனால எந்த பிரயோஜனமும் கிடையாது. இதைத்தான் வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்கிறது. முதல்ல நம்ம ஹிருதயம், ஒவ்வொரு மனிதனுக்குமே ஹிருதயத்திற்குள் இறைவனானவன் இருக்கின்றான். முதல்ல அந்த இறைவனை நம்ம வணங்கணும். அதற்கு பிறகு நமது பூஜை அறையில் சித்திரப்படமோ விக்கிரகங்களோ இல்லை வெறுமனே விளக்கை ஏற்றி அந்த ஜோதியிலையும் சுவாமி இருக்கார். ஏன்னா சுவாமி எல்லாமே ஜோதி ரூபம்தான். அந்த தீபத்தை கூட நீங்கள் மனசார வணங்கிவிட்டு அதற்கு பூஜை செய்துவிட்டு நாம் கிளம்பணும். நம்ம நித்தியமுமே அப்படி தான் நாம் செய்யணும். அதை தான் சொல்லிருக்கு சாஸ்திரமே. சுவாமியே அதான் சொல்லிருக்கார். என்ன சொல்லிருக்கார் தெரியுமா? முதல்ல நீ உன்னுடைய தாயார், தகப்பனார், குருநாதர், அந்த குருநாதரை முதல்ல தாயாரை வணங்கணும், தகப்பனாரை வணங்கணும், அதுக்கப்புறம் குருநாதரை வணங்கணும். உன்னுடைய ஹிருதயத்தில் இருக்கக்கூடிய ஆத்ம தெய்வத்தை நீ வணங்கணும். உங்களுடைய கிரகத்தில் இருக்கக்கூடிய பூஜை அறையில் இருக்கக்கூடிய அந்த தெய்வத்துக்கு பூஜை செய்யணும். இதெல்லாம் செஞ்சுட்டு தான் வெளியவே கிளம்பணும். அதை நீங்கள் கோவிலுக்கெல்லாம் போங்க, எங்கே வேணாலும் போகலாம். இதெல்லாம் பண்ணாமல் போனாக்கா அங்கே கோவிலில் இருக்கிற சுவாமியே சொல்லும், நீ எல்லாரையும் அலட்சியம் பண்ணிவிட்டு நீ நேரம் இங்கே வந்திருக்க, நீ கேட்குறதெல்லாம் நீ சொல்கிறதெல்லாம் என் காதில் விழாது, ஆனாலும் உனக்கு எந்த பலனும் கிடையாது. இதை சாட்சாத்து பரமேஸ்வரனே சொல்லியிருக்கார்.
அப்படி நம்ம வீட்லேயும் பூஜை பண்ணிடுறோம், போயிட்டு கோவிலுக்கு போகிறோம். கோவிலுக்கு போனால் என்ன சொல்லுவாரான் தெரியுமா சுவாமி? ஆஹா பரவாயில்ல, காலங்காத்தால எழுந்து ஸ்நானமெல்லாம் பண்ணிவிட்டு அதுக்குள்ளே உன் ஆத்ம உன்னுடைய தாயார் தகப்பனார் அவள் எல்லாரையும் பார்த்துட்டு, தாயார் தகப்பனார் இல்லைன்னாக்கா அவளை வந்து மானசீகமாக மனசில் வந்து நினச்சிண்டு குருவையும் நீ நினச்சிண்டு அதை விட உன்னுடைய கிரகத்தில் இருக்கக்கூடிய பூஜை அறையில் எனக்கு வந்து பூஜையை பண்ணிட்டு வந்திருக்க பார்த்தியா, சரி உனக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்பாராம். நம்ம கோவிலுக்கு போன உடனேயே நாம் அவர்கிட்ட என்ன கோரிக்கை வைக்கிறோமோ அந்த கோரிக்கையை அவர் வந்து சரி நான் உனக்கு வந்து நிறைவேற்றி கொடுக்குறேன் அப்படிம்பாராம். இந்த மாதிரி செய்வதனால நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது என்ன பலன் கொடுக்குறாராம் தெரியுமா? இந்த மாதிரி நம்ம செஞ்சுட்டு போகிறவர்களுக்கு மட்டும்தான். இந்த மாதிரி வீட்டை பூஜையெல்லாம் பண்ணாமல் போகிறவாளுக்கு கிடையாது. இந்த மாதிரி செஞ்சுட்டு போகிறவாளுக்கு இந்த விஸ்வாவசு வருஷம் தமிழ் வருஷம் சித்திரை மாதம் முதல் நாள் முதல் பங்குனி மாதம் கடைசி நாள் வரைக்கும் நமது தாயார் தகப்பனார் குருநாதர் ருஷிகள் முனிவர்கள் விக்னேஸ்வராய சமஸ்த ஹரிஹர கோட்டி சுவாமிகள் சுவாமி 33 கோடி தேவர்கள் தேவதைகள் எல்லாரோட அனுகிரகமும் பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூர்ண ஆசியும் நாம் எல்லாருக்குமே நாம் அனைவருக்கும் நிச்சயமாக கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு தான் வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. நாம் எல்லாம் என்னென்னலாம் கேட்குறோமோ, இப்போ வந்து வெயில் வந்து ரொம்பவே ஜாஸ்தியாக இருக்கும்னு சொல்லியிருக்கா இந்த விஸ்வாவசு வருஷத்தில். அதனால் ரோகத்தில் வந்து ஏகப்பட்ட வியாதிகள்லாம் வரும்னு சொல்லியிருக்கா. அதெல்லாம் எதுவும் இருக்காது. இந்த மாதிரி செஞ்சுட்டு நம்ம போனோம்னா வரும், வராமல் இருக்காது, வரும் வரும் கண்டிப்பாக வரும். அதனுடைய இயல்பை செய்ய தான் காட்டும். ஆனால் நம்மளை ரொம்பவும் பாதிக்காமல் இருக்கும். வந்ததும் தெரியாது, போனதும் தெரியாது. ஆகவே அனைவரும் இந்த பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து தமிழ் வருடப் பிறப்பு தமிழ் புத்தாண்டு தினத்தன்று இதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாகவும் சுக்கியமாகவும் சகல ஐஸ்வர்யத்துடனும் இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து ததாஸ்து.